கற்பூரவள்ளியில் இவ்வளோ நன்மையா நம்மளே நினைப்போம், யோசிக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் கற்பூரவள்ளியை எடுத்து நமக்கு வயிறு உப்பசமாக வாயு தொல்லை பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா, அந்த நேரம் இந்த கற்பூரவள்ளி நாலு எடுத்துக்கோங்க, சீரகம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க, ஓமம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. மூணுத்தையும் கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சு ஒரு டம்ளர் ஒரு ஒரு நூறு எம்எல் இருக்கிற அளவுக்கு வந்த பிற்பாடு ஒரு இரநூறு ஊற்றுனீங்கன்னா இதெல்லாம் போட்டிங்கன்னா ஒரு நூறு வந் வர வரைக்கும் வச்சுருங்க. நூறு எம்எல் வந்த உடனே அதை எடுத்து ஆற்றி நல்லா குடிச்சிருங்க. வேறு எதுவும் சால்ட்டோ சர்க்கரையோ எதுவுமே வேண்டாம், குடிச்சிருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்தில் பாருங்கள், அந்த வயிறு உப்பசமாக இருக்கிறது, ஏப்பம் வராமல் இருக்குது, முடியாமல் நம்மளால் ஏப்பம் வராத அவஸ்தைப்படுவோம், வயிறு உப்பசமாக இருக்கும் இல்லை, அதெல்லாம் க்ளியர் ஆகிடும். ஒன்று. ரெண்டாவது, இந்த பெரியவங்களுக்கு வந்து நைட்டில் ஒரே இரும்பலாக இருப்பாங்க. இரும்பி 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 அவங்களால முடியாது. அது வறட்டு இரும்பல், அது வந்து நெஞ்சை குத்தி குத்தி வந்துக்கிட்டே இருக்கும். அந்த இரும்பலுக்கு அஞ்சு கற்பூரவள்ளியை எடுத்து கொதிக்க வச்சு ஒரு இருபது நாள் கொடுங்க. காலையில் இருபது நாள் ஒரு வேளை தான். இதை சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா வறட்டு இருமல் போயிடும். குழந்தைங்களுக்கு குழந்தைங்களுக்கு ஒரு ஜலதோஷம் மாதிரி இருக்கும், கோல்டு பிடிச்சிக்கும் திடீர்னு. அந்த மாதிரி நேரத்தில் குழந்தைங்களுக்கு மூணு இலையை அவங்க கசக்கி அந்த சாறு எடுத்து தேன் கலந்து கொடுங்க குழந்தைங்களுக்கு, சரியாயிடும் பிள்ளைங்களுக்கு. அடுத்து இந்த கல்லீரல் பித்தக்கல் இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, அதுக்கு பாருங்கள் கற்பூரவள்ளி, சுக்கு, இது ரெண்டுத்தையும் எடுத்து முசு முசுக்கிறேன், இது மூணுத்தையும் போட்டு நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சு அதை கொடுத்து பாருங்கள், பித்தக்கல் கரைஞ்சிரும். வீட்டுக்கு திஷ்டி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு முதல்ல ஒரு தொட்டி வாங்கி கற்பூரவள்ளி உங்கள் வீட்டில் வச்சுருந்தா ஓகே, வைக்கலைன்னா முதல்ல அதை வைங்க. அதை வச்சிங்கன்னா வீட்டுக்கு இந்த கண் திஷ்டியும் படாது, அது அவ்வளோ நல்லது. வீட்டு வாசப்படியில் கத்தாழையும் கற்பூரவள்ளியும் கண்டிப்பாக இருக்கணும். அதை நீங்கள் கண்டிப்பாக வைங்க. அது திஷ்டியை போக்கி உங்களுக்கு நல்ல வைப்ரேஷன் கொடுக்கும். தீய சக்தியை அண்டா அண்ட விடாது வீட்டுக்குள்ளே. அதுக்கு தான் அதை வீட்டு வாசப்படியில் வைப்பாங்க. அதை அதை வைங்க, திஷ்டிக்கு நல்லது. சரிங்களா? இதுதான். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.